Hi friends, welcome to Illvirundhu samayal. இன்றைக்கி நம்ம Illvirundhu சமையலில் ஒரு அருமையான ரெசிபி பன்னீர் பரோட்டா செய்ய போகிறோம். வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பன்னீரை இந்த மாதிரி துருவி எடுத்துக்கலாம். அதில் அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். அதோட பெரிய வெங்காயம் ரெண்டு பொடியாக நறுக்குனது, கொத்தமல்லி இலை ரெண்டு பச்சை மிளகா இதெல்லாம் சேர்த்துக்கலாம். பன்னீர் நூறு கிராம் எடுத்திருக்கேன். அடுத்து நாலு பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி இது இடித்து வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். இதோட ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா, கால் ஸ்பூன் பெப்பர் பவுடர், கால் ஸ்பூன் ஜீரகத்தூள், கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் இதெல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். இப்போது இது எல்லாத்தையும் நல்லா கலந்துக்கலாம். எல்லாம் இப்போ நல்லா கலந்தாச்சு. ஒரு மூடி போட்டு ஓரமாக வச்சிடலாம் அதை. அடுத்து பரோட்டாவுக்கு மாவு பிணைஞ்சிக்கலாம். நான் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் மைதா மாவு எடுத்துக்கோங்க. ரெண்டு கப் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இதில் அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி தெளிச்சிட்டு நல்லா பிசைஞ்சிக்கலாம். சப்பாத்தி மாவு பக்குவத்தில் பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போது இந்த மாவுலேருந்து கொஞ்சம் எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு நல்லா உருண்டை பிடிச்சிக்கலாம். இந்த உருண்டை பிடிச்ச மாவை ரவுண்டாக தேய்ச்சி எடுத்துக்கலாம். சப்பாத்தி தேய்க்கிற மாதிரியே தேய்ச்சா போதும். இப்போ வந்து ரொம்ப மெல்லிசாக தேய்ச்சிடாதீங்க. கொஞ்சம் கனமாக தேய்ச்சதுக்கப்புறம் மாவுக்கு நடுவில் இந்த பன்னீர் மிக்ஸ் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா மடிச்சுட்டு திருப்பி ரவுண்ட் பண்ணிவிட்டு சப்பாத்தி தேய்க்கிற மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கலாம். தேய்க்கும் போது கட்டையில் ஒட்டாமல் இருக்கிறதுக்கு ட்ரை கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு சப்பாத்திக்கு தேய்க்கிற மாதிரியே தேய்ச்சிக்கலாம். இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கோங்க. இப்போது எவ்வளோ மெல்லிசாக தேய்க்க முடியுமோ அந்தளவுக்கு மெல்லிசாக தேய்ச்சிக்கோங்க. இப்போது இந்த அளவுக்கு தேய்ச்சதுக்கப்புறம் சப்பாத்தி கல்லில் போட்டு சுட்டு எடுத்துக்கலாம். கல் நல்லா சூடாக இருக்குது. இப்போது தேய்ச்சி வச்சுருக்க மாவை இந்த கல்லில் போட்டுடலாம். கல்லில் போட்டு சின்னதாக பபிள்ஸ் வரும்போது திருப்பி விட்டுக்கலாம். இப்போ திருப்பியாச்சு. திருப்பினதுக்கப்புறம் அது மேலே சுற்றி எண்ணெய் விட்டுக்கலாம். ஃப்ளேம் வந்து ரொம்ப ஹையில் வச்சுக்காதீங்க, ரொம்ப லோவாகவும் வச்சுக்காதீங்க, மீடியமாக வைங்க. இப்போ எண்ணெயெல்லாம் தேய்ச்சதுக்கப்புறம் திருப்பி போட்டுட்டு இந்த பக்கமும் எண்ணெயை தேய்ச்சிக்கலாம்.
இப்போது ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு வேக விடணும். இப்போது பரோட்டா நல்லா வெந்துருச்சு. ரெண்டு பக்கம் திருப்பி போட்டு நல்லா வேக வச்சாச்சு. அவ்வளோதான், நம்மளோட பன்னீர் பரோட்டா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குதுன்னு. கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.